தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் கார்னர் சைட்டு, இந்த பக்கமும் நம்ம சைட்டு வந்து உட்புறமாகவும் போகுதுங்க. இது மொத்தம் பத்து ஏக்கரு. இது பஸ் ரூட்டு சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் வருது. இங்கே பாருங்கள், ஃபுல் ஃப்ரண்டேஜ் வந்து ஆயிரம் அடி தார் ரோடுங்க. இந்த தார் ரோடு சாலை முகப்பில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு வீட்டு மனை பிரிவாக வந்து போட்டு விற்பனை செய்யலாங்க. இது நல்ல ஒரு புஞ்ச இடம். இது பத்து ஏக்கரு. இந்த பஞ்ச பத்து ஏக்கர் வந்து த இந்த தார் ரோடு சைடில் வந்து அடங்குதுங்க. ஆப்போசிட்டில் காமிச்ச பாருங்க, அந்த சிமெண்ட் ரோட்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஏழு ஏக்கரு நஞ்சை நிலம் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புஞ்ச இடம் இந்த பத்து ஏக்கரு. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் வந்து எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. மதுராந்தகம் நேஷ்னல் ஹைவே அய்யனாரப்பன் கோயில் கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சைட்டு உங்களுக்கு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. நம்ம உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு சைட்டு வந்து பதிமூணு கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்ச இடங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜு உங்களுக்கு ஆயிரம் அடி வருது. இது ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு இதை வந்து போட்டு பண்ணலாங்க. நல்லா தரமான இடங்க இது. ஒரு புஞ்ச இடம் இது. இங்கே செங்கல்பட்டு மாவட்டத்தில் ரொம்ப குறைவான விலையில் வந்து இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் அரிதுங்க. இது இது ஒரு வீட்டு மனை பிரிவு போடுறவங்களுக்கு இது நல்ல ஒரு தரமான இடம். இது ஊரை ஒட்டி தான் இந்த சைட்டு இருக்குது. இடம் வந்து நல்ல இடங்க. இது புஞ்ச இடங்க. இது இது சொத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீகல் பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது. சிங்கிள் ஓனர் தாங்க உங்களுக்கு. இது வந்து சிங்கிள் ஓனர் தான் உங்களுக்கு. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. உங்களுக்கு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இது சைட்டு போயினே தான் இருக்கும். ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களிடம் வந்து விற்பனைக்கு இடங்கள் வந்து இருந்தால் எங்களை நேர்மையான எங்களை எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை இருபதாயிரம் ரூபாங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த குறைவான தார் சாலையில் வந்து ச உங்களுக்கு வந்து கிடைப்பது ரொம்ப மிகவும் அரிது இது. அதனால் இந்த இது வந்து இடத்த வந்து பயன்படுத்திங்க. மொத்தம் பத்து ஏக்கருங்க இது. பத்து ஏக்கர் கொஞ்சம் இடம், சிங்கிள் ஓனரு, டாக்குமெண்ட்டும் கிளியரன்ஸாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம பேசிக்கலாங்க. இதுதாங்க அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த தார் ரோடு ஃபைனே இருக்குங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. செங்கல்பட்டு மாவட்டங்க. அதனால் வந்து அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணி காமிச்சிங்கன்னா இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். டாக்குமெண்ட் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் டு ஓனர் தாங்க. நம்ம வியாபாரம்லாம் சிட்டிங்க உங்களுக்கு.